Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு குழம்பு, பச்சைப்பயிறு குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி ஊற்றிக்கிட்டு அதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு துண்டு மட்டும் புளி ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பூண்டெல்லாம் தட்டி போட்டுக்கோங்க. பூண்டு சின்ன வெங்காயம்லாம் தட்டி போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும், குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு தேங்காய் நான் வந்து அரைச்சி ஊற்றலை. இப்போ பருப்பு வெந்துடுச்சு. இப்போ தண்ணி வடிகட்டிட்டு இதை வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டு லைட்டாக புளி ஊறிடுச்சு. இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஜீரகம், சோம்பு, தட்டி வச்சுருக்க வெங்காயமும் பூண்டும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். பச்சை மிளகாவும் வரமிளகாவும் போட்டிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும், வாசமும் செமையாக வருது. கருவேப்பிலை, வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்படி செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சோண்டு மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு. வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 10 டேஸ் இது மாதிரி. நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றலை, அதனால் கொஞ்சம் தேங்காய் வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். அந்த பால் இறங்குறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பயிரோடு சேர்த்து இந்த தேங்காய் சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. வாசமே ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் புளி வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம்.
இப்போ ஓரளவுக்கு கொதிஞ்சிருச்சு, நல்லாவே கொதிஞ்சிருச்சு. வாசம் சூப்பராக வருது, கம கமன்னு வருது. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அந்த வெரைட்டிஸும் செஞ்சு காட்டலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, bye bye, take care. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.